அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகட்டுமாக. சிந்தனைக்கு சில மணித்துளிகள். புலம்பும் மனிதர்கள், இஸ்லாம் கூறும் தீர்வுகள் என்ற தொடரிலே மிக மிக முக்கியமான, நம் உள்ளத்திற்கு தேவையான, நம் சிந்தனை தடுமாற்றத்திற்கு நிவாரணம் அளிக்கக்கூடிய பல செய்திகளை தொடர்ந்து அறிந்து வருகிறோம். இவைகளெல்லாம் பார்க்குகின்ற பொழுது நமக்கு ஒன்றே ஒன்று தெளிவாக விளங்குகிறது. நாம் நல்ல நிலைமையில் வாழக்கூடிய சூழலை அல்லாஹ் உருவாக்கியிருக்கிறான். எந்த பதற்றமும் இல்லாமல், எந்த அச்சமும் இல்லாமல் நாம் மகிழ்வான முறையிலே நம் வாழ்க்கையை கடத்துவதற்கு இறைவன் அருள் புரிந்திருக்கிறான். கொஞ்சம் சமூக வலைதளங்களிலே நீங்கள் பார்த்தால் தெரியும், வல்லரசு நாடுகள் முட்டு கொடுத்து பலஸ்தீன அத்துமீறல் நடத்தப்படுகிறது. அங்கே அத்துமீறக்கூடியவர்களுடைய நாடாக இருக்கக்கூடிய அந்த நாட்டில் மக்கள் நிம்மதியாக வாழ்கிறார்களா என்று பார்த்தால் இல்லை. பணத்திலே புரளுகிறார்கள். எல்லாம் இருந்தாலும் கூட அங்கே அந்த ஏரியாவில் ஒரு வசதி ஒன்று செய்து வைத்திருக்கிறார்கள். திடீரென்று அபாய ஒலி எழுப்பும். எழுப்பின உடனே அவர்கள் எங்கே இருக்கிறார்களோ அங்கேருந்து வேகமாக போய் வீட்டுக்கு மாடியில் இருந்தால் கீழே இறங்கி வந்து, அது எத்தனாவது மாடியாக இருந்தாலும் சரி, பதுங்கு குழிக்கு சென்று அவர்கள் பதுங்கிவிட வேண்டும். ரொம்ப நெருக்கடியான கால் நீட்டி படுக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல அப்படியே காலை மடக்கிட்டு எத்தனை பேர் அங்கே உள்ளே நுழையிறாங்களோ அத்தனை பேர், இந்த மாதிரி நிறைய பதுங்கு குழிகள் வைத்து ஒரு வாழ்க்கையை அவர்கள் வாழ்கிறார்கள். கொஞ்சம் யோசித்து பாருங்கள், நமக்கு இந்த மாதிரி பிரச்சனை ஏதாவது இருக்கா? நாம் எப்போ தூக்கத்தில் கண் விழிக்கிறோமோ அப்பொழுது தான் தூக்கம் கலைகிறது. எந்த அபாய ஒலியும் நமக்கு அச்சுறுத்தவில்லை. இப்படி நாம் வாழக்கூடிய சூழல், சுற்றுச்சூழலை இறைவன் நன்றாக அமைத்திருக்கும் பொழுது ஏன் புலம்புகிறாய்? உன் புலம்புதலை நீ நிப்பாட்டி வை, நீ நிறுத்தி வை. தொடர்ந்து பேசுவோம், பயணிப்போம் இன்ஷா அல்லாஹ்.